ஓட்டை வாங்கணும். இப்போ நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். 4.75 வருஷமாக laptop கொடுக்குறத பற்றி கல்லூரி மாணவர்களுக்கு கவலைப்படலை இந்த அரசாங்கம்.
இப்போ சொல்லியிருக்காங்க.
ஜெயலலிதா கவர்மெண்ட்டில் கொடுத்தது, அதை பற்றி கவலைப்படல. இப்போ 4 மாசத்துல என்ன பண்ண போகிறாங்க?
கல்லூரி மாணவர்களுக்கு laptop.
கல்லூரி மாணவர்களுக்கு நாங்கள் laptop கொடுத்து காசு அவங்களுக்கு மிச்சம் பண்ணோம், ஓட்டை அவங்க எங்களுக்கு போடணும். ஸோ எல்லாமே வந்து ஆல் எலெக்ஷனில் ஜெயிக்கணும், ஓட்டை வாங்கணும். நீ செய்ப்பா, உன் சொந்த காசில் செய், not from government மணி. மக்கள் வரி பணத்தை எடுத்து இப்படி வாரி போட்டு நீ ஜெயிக்கணுன்றதுக்காக இது தப்பு இல்லையா அது?
கண்டிப்பா.
ஸோ அதனால் இலவசம்ன்றது இலவசத்தை ஒட்டுமொத்தமாக எதிர்க்கல. இலவசம் என்பது வந்து நீடி பர்சன்ஸ், தேவையான ஆட்களுக்கு கொடுக்கலாம். இப்போ ஏன் ஆண்களில் வசதி வாய்ப்பு இல்லாத ஆட்கள் இல்லையா? இதில் என்ன பெண்கள் ஓட்டு எனக்கு வேணும்.
கண்டிப்பா.
இப்போ ஒன்றும் வேணாம், எவ்வளோ வந்து தப்பு பாருங்கள். குடும்பத் தலைவிகள் அனைவருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபான்னு தான் சொன்னாங்க தேர்தலுக்கு முன்னால். அதை நம்பி கோடிக்கணக்கான பெண்கள் வாக்களித்தாங்க. எல்லாருக்கும் ஒரு இது தானே, சரி இவங்க வந்தால் செய்வாங்கன்னு நம்பிக்கை. ஆனால் வந்து 2.5 வருஷம் அமைதியாக இருந்தீங்க, அதை பற்றியே மூச்சை விடல. அப்புறம் எல்லா இடத்துலையும் முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பெண்கள், என்ன சொன்னாங்க அதை பற்றியே கண்டுக்கலையேன்னு சொல்லிட்டு. உடனே 2.5 வருஷம் கழித்து தகுதியுள்ள குடும்ப தலைவிகள்னு ஒரு வார்த்தையை போட்டீங்க. எலிஜிபிள் எங்கே, எலிஜிபிள் எங்கேருந்து வந்தது?